இன்னைக்கு பொறுத்தளவில் அழகு என்பது புறத்தில் மட்டும்தான் கவனிச்சுட்டு இருக்கா. அகத்துக்குள் ஒரு அழகு இருக்கு. தெய்வீகமான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நிம்மதி இருக்கு பாருங்க. தெய்வீகமான வாழ்க்கையில் அது லௌகீகமான வாழ்க்கையில் கிடைக்காது, நிம்மதி கிடையாது, போராட்டம் தான். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பிரச்சனை, சண்டை, சச்சரவு, விட்டு கொடுக்க முடியாத தன்மை, கோபம், ஆவேசம், மிருகத்தனம், இந்த பாலியல் பலாத்காரங்கள். நீங்கள் வந்து அந்த ஆன்மீக வாழ்க்கை என்பது ஆன்மா என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆத்மா, அதாவது பரமாத்மாவினுடைய ஒரு சொரூபம், அது சந்தோஷமாக வச்சுக்கணும். ஒரு கோவில் அழகாக இருந்து பிரயோஜனம் இல்லை, அதற்குள்ளே இருக்க கருவறை, கர்ப்ப கிரகம் அதெல்லாம் பரிசுத்தமாக இருக்கணும். அதில் விளக்கேற்றணும், சுவாமிக்கு நித்திய அபிஷேக ஆராதனை பண்ணணும். நிறைய பேர் உடல் அளவிலே மனிதனாக வாழ்கிறார்கள், உள்ளத்தில் இருக்கிற அந்த